X, Y ஆகிய திரவங்கள் ரவோல்ட்டின் விதியை பின்பற்றும் ஒரு லட்சிய கரைசலை ஆக்குகின்றன. ஒரு வெறுமையாக்கப்பட்ட விரைத்த பாத்திரத்தில் உருவில் காட்டியவாறு ஆரம்பத்தில் திரவம் எக்ஸ் மாத்திரம் உட்செலுத்தப்பட்டது. ஓகே, இது திரவ அவத்தை, இதில் எக்ஸை மாத்திரம் உட்செலுத்துறாங்க. அடுத்து இது ஒரு விரைத்த பாத்திரம்னு சொல்லி சொல்றாங்க. விரைத்த பாத்திரம்ன்றனால கனவளவு மாறாது. இந்த ஆவியவத்தையோட கனவளவு தங்கிக்கிறது இந்த திரவ மட்டத்துல. திரவ மட்டம் எல் மாறாத வரை இந்த பாத்திரத்துல கனவளவு என்ன செய்யாது, மாறாது. திரவ மட்டத்தை எல்லில் பேணியவாறு தொகுதியானது 400 கெல்வினில் சமநிலை அடைய விடப்பட்டது. பாத்திரத்தின் அமுக்கம் 3.0 தர 10⁴ பாஸ்கல் என அளவிடப்பட்டது. திரவ மட்டம் எல்லில் இருக்கும் போது ஆவியவத்தையின் கனவளவு 4.157 டெசிமீட்டர் கனமாக இருந்தது. அவை திரவ மட்டம் வந்து எல்லில் இருந்தால் இந்த கனவளவு வந்து 4.157 டெசிமீட்டர் கனம் சொல்லி சொல்றாங்க. விரைத்த பாத்திரம். ஆகவே இந்த பாத்திரத்துல கனவளவு தங்குறது திரவ மட்டத்துல. திரவ மட்டம் மாறாத வரை இந்த கனவளவு என்ன செய்யாது, மாறாது. ஓகே, அடுத்த பாயிண்ட். பின் திரவம் வையானது பாத்திரத்தில் விடப்பட்டு திரவம் எக்ஸுடன் கலக்கப்பட்டு தொகுதி 400 கெல்வினில் சமநிலை அடைய விடப்பட்டது. ஆரம்பத்திலே தராங்க எக்ஸ், ஒய் ஆகிய திரவங்கள் ரவோல்ட்டின் விதியை பின்பற்றும் ஒரு லட்சிய கரைசல். ஓகே, அடுத்து இன்னும் ஒரு பாயிண்ட் தராங்க. திரவத்தில் எக்ஸ், ஒய் இது இரண்டுக்கும் இடையிலான மூலர் விகிதம் 1:3. பாத்திரத்தின் அமுக்கம் இரண்டாவது சந்தர்ப்பத்தில் 5.00 தர 10⁴ பாஸ்கலாக அளவிடப்பட்டது. தரவுல தந்த பாயிண்ட்லாம் நான் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். இது முதலாவது சந்தர்ப்பம், இது வந்து இரண்டாவது சந்தர்ப்பம். முதலாவது சந்தர்ப்பத்தில் திரவ அவத்தையில காணப்பட்டது எக்ஸ் திரவம் மாத்திரமே. ஆகவே ஆவியவத்தையில காணப்பட்டதும் எக்ஸ் கேஸ் மட்டும்தான். தனியா எக்ஸ் திரவத்தையும் எக்ஸ் கேஸையும் கொண்ட ஒரு தொகுதி. இந்த நேரம் ஆவியவத்தையால பிரயோகிக்கப்பட்ட அமுக்கம் வந்து 3.0 தர 10⁴ பாஸ்கல்னு சொல்லி சொல்றாங்க. திரவ மட்டம் எல்லுல பேணப்படுறனால இதுல கனவளவு 4.157 டெசிமீட்டர் கனம். வெப்பநிலை 400 கெல்வின். இந்த இடத்துல திரவத்தை தனியா ஒரு கூரை மாத்திரம் கொண்டிருக்கிறனால இங்க ஆவியவத்தையில பிரயோகிக்கப்பட்ட அமுக்கம் வந்து நிரம்பலாவிய அமுக்கம்னு சொல்லுவோம். அதாவது எக்ஸிட நிரம்பலாவிய அமுக்கம். வேற எந்த கூறுகளும் இல்லை, தனியா எக்ஸ் கேஸ் மாத்திரம் இருக்கிற நேரம் அந்த எக்ஸ் கேஸ் மூலக்கூறுகளால் பிரயோகிக்கப்பட்ட அமுக்கம் வந்து அந்த குறித்த கூறுட நிரம்பலாவிய அமுக்கம். ஆகவே இங்க தரப்பட்ட பெருமானம் வந்து எக்ஸிட நிரம்பலாவிய அமுக்கம். ஓகே, இரண்டாவது சந்தர்ப்பத்துல எக்ஸ், ஒய் ஆகிய இரண்டிடையும் கலவை, இரண்டும் சேர்ந்த ஒரு கலவை. ஆகவே ஆவியவத்தையில எக்ஸ் கேஸ் ஒய் கேஸ் இரண்டும் காணப்படும். சமநிலையில வச்சு எக்ஸ் திரவம் வந்து எக்ஸ் கேஸோட ஒரு ஆவியாதல் ஒடுங்கல் சமநிலையிலையும், ஒய் திரவம் அதில் வாயுவோட ஒடுங்கல் ஆவியாதல் சமநிலையிலையும் காணப்படும். இந்த நேரம் ஆவியவத்தையாலே பிரயோகிக்கப்படுற அமுக்கம் வந்து 5.0 தர 10⁴ பாஸ்கல்னு சொல்றாங்க. ஆகவே இது வந்து மொத்த அமுக்கம் பிடின்னு எடுப்போம். மொத்த அமுக்கம் அதாவது எக்ஸ்ட பகுதி அமுக்கத்திலையும் வைட பகுதி அமுக்கத்திலையும் கூட்டுத்தொகை தான் 5.0 தர 10⁴ பாஸ்கல். காரணம் இந்த இடத்துல எக்ஸ் மூலக்கூறுகளும் ஆவியவத்தையில காணப்படும், அதே மாதிரி Y மூலக்கூறுகளும் ஆவியவத்தைக்குள்ள காணப்படும். ஆகவே தொகுதியில மொத்த அமுக்கத்தை தீர்மானிக்கிறது எக்ஸ் கமா Y ஆகிய இரண்டு கூறுகளும். அடுத்து கனவளவு வந்து 4.157 டெசிமீட்டர் கணம். காரணம் திரவ மட்டம் வந்து எல்லுல தொடர்ச்சியாக பேணப்படுது. முதலாவது கேள்வி, 400 கெல்வினில் எக்ஸின் நிரம்பலாவி அமுக்கம் யாது? ஆகவே டிரெக்டான ஒரு கொஸ்டின். முதலாவது சந்தர்ப்பத்தில் நாங்கள் பார்த்தோம் ஆவியவத்தையில் காணப்படுறது தூய எக்ஸ் கேஸ் மாத்திரமே. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் எக்ஸ் கேஸால் பிரயோகிக்கப்பட்ட அமுக்கம் அதில் நிரம்பலாவி அமுக்கம் சொல்லி எடுப்போம். ஆகவே எக்ஸிட நிரம்பலாவி அமுக்கம் 3.00 தர 10⁴ பாஸ்கல். ஆகவே இதுதான் முதலாவதுக்கான ஆன்சர். இரண்டாவது கேள்வி, சமநிலையில் திரவ அவத்தையில் எக்ஸ் கமா ஒய் ஆகியவற்றின் மூல் பின்னங்களை கணிக்க. தரவுல தாராங்க எக்ஸுக்கும் ஒய்க்கும் இடையிலான மூலர் விகிதம் 1க்கு 3. அதாவது எக்ஸுக்கும் ஒய்க்கும் இடையிலான மூலர் விகிதம் 1க்கு 3. ஆகவே எக்ஸிட மூலளவு வந்து என்ன இருந்தால் வைட மூலளவு வந்து 3n ஆயிக்கணும். இந்த ரேஷியோவை மெயின்டைன் பண்ணுறதுக்காக எக்ஸிட மூலளவு நாங்கள் என்னென்னு எடுத்தோம்னா வையிட மூலளவு வந்து 3n ஆயிக்கணும். ஓகே, ஆகவே திரவ அவத்தையில் காணப்படுற எக்ஸிட மூலளவு நாங்கள் என் மூலன்னு எடுப்போம். திரவ அவத்தையில் காணப்படுற வைட மூலளவு வந்து 3nன்னு சொல்லி எடுப்போம். ஆகவே திரவ அவத்தையில் காணப்படுற ஒவ்வொன்றுடைய மூல் பின்னங்களை இப்போ துணியலாம். கேபிட்டல் எக்ஸ் எக்ஸ் சமன் மூல் பின்னம்னு சொல்கிறது எக்ஸிட மூல் பின்னம்னு சொல்கிறது எக்ஸிட மூலின் கீழ் தொகுதியில் காணப்படுற மொத்த மூல். எக்ஸிட மூலை நாங்கள் எடுத்திக்கிறோம் என். திரவ அவத்தையில் காணப்படுற மொத்த மூல் வந்து n + 3n 4n. ஆகவே இதை சுருக்கா 1 கீழ் 4ன்னு சொல்லி வரும், அல்லது 0.25. ஓகே, அடுத்தது வைட மூல் பின்னத்தை கணிப்போம். வைட மூல் பின்னம் சமன் வையின் மூலின் கீழ் திரவாவத்தையில் காணப்படுற மொத்த மூல். வைட மூல் 3n, திரவாவத்தையில் காணப்படுற மொத்த மூல் வந்து n + 3n 4nக்கு சமன். ஆகவே இது சுருக்கம் 3 கீழ் 4, அதாவது 0.75. இதுதான் இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். மூன்றாவது கேள்வி, வையை சேர்த்த பின்னர் சமநிலையில் எக்ஸின் பகுதி அமுக்கத்தை கணிக்க. ஓகே, எக்ஸ்ட பகுதி அமுக்கம் px தான் கேள்வி. ரவோல்ட விதியை பயன்படுத்துவோம். px Saman x x into P naught x, அதாவது திரவ அவத்தையில் காணப்பட்ட எக்ஸிட மூல் பின்னம் இன்டூ எக்ஸிட நிரம்பலாவிய அமுக்கம். எக்ஸ் எக்ஸ் நாங்கள் இதுக்கு முன்னாலே கேள்வியில் கணிச்சோம் 0.25. மூல் பின்னத்துக்கு அலகில்ல இன்டூ பி நோட் எக்ஸ்ட பெருமானம் முதலாவது கேள்வியில் கணிச்சோம் 3.0 தர 10⁴ பாஸ்கல். அதை இங்கே கொண்டு வந்து பிரதியிடுறேன். 3.00 தர 10⁴ பாஸ்கல். ஆகவே இதை சுருக்கா எக்ஸ்ட பகுதி அமுக்கம் 7.5 தர 10⁴ பாஸ்கல். இதுதான் ஆன்சர்.
நாலாவது கேள்வி, சமநிலையில் வையின் பகுதி அமுக்கத்தை கணிக்க. வையின் பகுதி அமுக்கம் சொல்றது பிஒய், இதுதான் கேள்வி. ஆல்ரெடி இரண்டாவது சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு தொகுதியில மொத்த அமுக்கம் தெரியும். தொகுதியில மொத்த அமுக்கம் சொல்றது எக்ஸ்ட பகுதி அமுக்கத்திலையும் வைட பகுதி அமுக்கத்திலையும் கூட்டுத்தொகை. தொகுதியில மொத்த அமுக்கம் தெரியும், எக்ஸால பிரயோகிக்கப்பட்ட அமுக்கம் அதாவது எக்ஸ்ட பகுதி அமுக்கம் தெரியும் சொன்னால் டிரெக்டாக வைட பகுதி அமுக்கத்தை அந்த ஈக்குவேஷனில் போட்டு கணிக்கலாம். ஓகே, ஆகவே பிடி சமன் பிஒய் பிளஸ் பிஎக்ஸ். ஆகவே பிஒய் சமன், அதாவது வையின் பகுதி அமுக்கம் சமன் மொத்த அமுக்கத்தில் இருந்து எக்ஸ்ட்ரா பகுதி அமுக்கத்தை கழிப்போம். மொத்த அமுக்கம் 5.00 தர 10⁴ பாஸ்கல். அதில் அந்த கழிக்கணும் எக்ஸ்ட்ரா பகுதி அமுக்கம். எக்ஸ்ட்ரா பகுதி அமுக்கம் மூன்றாவது கேள்வியில் கணிச்சோம் 7.5 தர 10³ பாஸ்கல். ஆகவே இதை கழிக்க ஆன்சர் 4.25 தர 10⁴ பாஸ்கல். ஓகே, இதுதான் வையிட பகுதி அமுக்கம். அடுத்த கேள்வி, வையின் நிரம்பலாவி அமுக்கத்தை கணிக்க பி நோட் வை கேள்வி. பி நோட் வையை கணிக்கிறதுக்காக வை கூறுக்கு ரவோல்ட விதி அப்ளை பண்ணுவோம். ரவோல்ட்டின் விதிப்படி வையின் பகுதி அமுக்கம் சமன் திரவ அவத்தையில் காணப்படுற வைட மூல் பின்னம் இன்டூ பி நோட் வை. வைட பகுதி அமுக்கம் இதுக்கு மொதல் கேள்வியில் கணிச்சம் 4.25 தர 10⁴ பாஸ்கல். திரவ அவத்தையில் காணப்படுற வைட மூல் பின்னம் நாங்கள் கணிச்சோம், அது 0.75. ஆகவே அது இந்த இடத்துல பிரதியிட்டேன் 0.75. ஆகவே பி நோட் வை தான் கேள்வி. இதை சுருக்க பி நோட் வை சமன் 5.67 தர 10⁴ பாஸ்கல். ஆறாவது கேள்வி, ஆவியவத்தையில் உள்ள எக்ஸ் கமா வை ஆகியவற்றின் அளவுகளை மூல்களில் கணிக்க. ஆவியவத்தையில் காணப்படுற எக்ஸ் கூறுக்கு மாத்திரம் பிவி சமன் என்ஆர்டி சமன்பாட்டை அப்ளை பண்ணுறேன். பிவி சமன் என்ஆர்டி. ஆவியவத்தையில் எக்ஸ் மூலக்கூறுகளால் பிரயோகிக்கப்படுற அமுக்கம், அதாவது எக்ஸிட பகுதி அமுக்கம் வந்து 7.5 தர 10³, 7.5 தர 10³. பாஸ்கலுக்கு பதிலாக நான் நியூட்டன் மீட்டர் -2ன்னு சொல்லி பிரதியிட்டேன். ஆகவே ஈஸியாக அலகுகளை கேன்சல் பண்ணலாம். அடுத்து வி வந்து கனவளவு, திரவ மட்டம் எல்லுல பேணப்பட்டனால இந்த மொத்த பாத்திரத்தோட கனவளவு வந்து 4.157 லிட்டர், 4.157 டெசிமீட்டர் கணம். டெசிமீட்டர் கணத்தை மீட்டர் கணத்துக்கு மாற்றுறதுக்காக 10⁴ பெருக்கிறேன். 10³ மீட்டர் கணம். என் கேள்வி, அவை என் எக்ஸ்ன்னு சொல்லி போட்டுக்கொள்கிறேன். எக்ஸிட மூளை கணிக்கிறேன். இன்டூ ஆறுக்கு பதிலாக 8.314 அலகுகள் நியூட்டன் மீட்டர் மோல் -1 கெல்வின் -1. வெப்பநிலை வந்து 400 கெல்வின் தரவில் தராங்க, 400 கெல்வின். இதை சுருக்க என்எக்ஸுக்கான பெருமானம் 9.38 தர 10³ மோல்.
ஓகே, இந்த பெருமானம் பெறப்படும். ஓகே, அடுத்து இதே மாதிரி கூறு வைக்கு மாத்திரம் பிவி சமன் என்ஆர்டி சமன்பாட்டை அப்ளை பண்ணுறேன். பிவி சமன் என்ஆர்டி. வைக்கு அப்ளை பண்ணுறனால பிக்கு பதிலாக வையால் பிரயோகிக்கப்பட்ட அமுக்கத்தை பிரதியிடுவோம். பி வைட பெருமானம் நாங்கள் இதுக்கு முதல் கொஸ்டின் ஒன்றில் கண்டோம் 4.25 தர 10-4 நியூட்டன் மீட்டர் -2. கனவளவு 4.157 தர 10-3 மீட்டர் கணம். எண்ணுக்கு பதிலாக என் வைன்னு சொல்லி போடுறேன். அதான் கேள்வி. தர 8.314 newton metre mole -1 kelvin -1. வெப்பநிலை வந்து 400 கெல்வின். ஆகவே வை மூலக்கூறுக்கு மாத்திரம் பிவி சமன் என்ஆர்டி ஈக்குவேஷன் அப்ளை பண்ணினா இப்படி வரும். பின்னு சொல்கிறது வையால் பிரயோகிக்கப்பட்ட பகுதி அமுக்கம், அதாவது வைட பகுதி அமுக்கம். வின்னு சொல்கிறது வை மூலக்கூறுகள் காணப்படுற கனவளவு. இந்த மொத்த கனவளவுலையுமே வை மூலக்கூறுகளும் பரம்பி காணப்படுறனால 4.157 தர 10-3ன்னு போட்டால், அடுத்து என்ஒய் ஆர் டி வந்து அந்த குறித்த வை மூலக்கூறுகள் காணப்படுற வெப்பநிலை. ஓகே, இதை சுருக்க என் வைட பெருமானம் 5.31 தர 10-2 மோலுன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஆறாவது கேள்விக்கான ஆன்சர். ஏழாவது கேள்வி, எக்ஸ் கமா ஒய் ஆகிய திரவங்களின் ஒரு கலவை பகுதிப்பட காய்ச்சி வடித்தலுக்கு உட்படுத்தப்படும் போது பகுதிப்பட காய்ச்சி வடித்தல் நிரலிலிருந்து எந்த சேர்வை முதலில் வடிக்கப்படும் என்பதை குறிப்பிடுக. உமது விடைக்கான காரணத்தை அல்லது காரணங்களை தருக. ஓகே, இந்த இடத்துல நிரம்பலாவி பெருமானங்களை வச்சு ஒப்பிடுவாம். எக்ஸிட நிரம்பலாவி பெருமானம் 3.0 தர 10-4, வைட நிரம்பலாவி அமுக்கம் 5.67 தர 10-4. ஆகவே எக்ஸை விட வைட நிரம்பலாவி அமுக்க பெருமானம் அதிகம்ன்றனால எக்ஸ் கூரை விட வை கூரோட ஆவி பரப்பு வந்து அதிகம். ஆகவே எக்ஸ் கூரோட ஒப்பிட்ட நேரம் வை கூறு வந்து அதிக அளவு ஆவியவத்தைக்குள்ள செல்லும். ஆவியாகிற அளவு கூட, ஆவி பரப்பு கூடன்னு சொன்னா ஆவியாகிற அளவு கூட. ஆகவே இந்த இரண்டு சேர்வைகள்லையும் முதல்ல பகுதிப்பட காய்ச்சி வடித்தல் நிரல்ல வடிக்கப்பட்ட சேர்வை வந்து வை சேர்வையாக இருக்கும். ஓகே, ரஃபாக நான் இந்த வெப்பநிலை அமைப்பு வரைபடத்தை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இங்கே வை அச்சுக்கள் வந்து வெப்பநிலை அல்லது கொதிநிலை நாங்கள் சொல்லுவோம் வெப்பநிலை. எக்ஸ் அச்சுகள் வந்து அமைப்பை குறிக்குது. நான் இந்த இடத்துல எக்ஸ்ட பெருமானம் இங்கே ஒன்றும் இங்கே பூஜ்ஜியம் எடுத்துக்கிறேன். ஆகவே எக்ஸ் வைட பெருமானம் இந்த இடத்துல பூஜ்ஜியமும் ஒன்றாவும் இருக்கும். ஓகே, உங்களுக்கு தெரியும் நிரம்பலாவி அமுக்க பெருமானம் வந்து வைட அதிகம். ஆகவே வைட கொதிநிலை வந்து எக்ஸ்ட கொதிநிலையை விட குறைவா இருக்கும். நிரம்பலாவி அமுக்க பெருமானம் கூடவா இருந்தால் ஆவி பரப்பு வந்து கூட. ஆவி பரப்பு கூடன்னு சொன்னால் ஈஸியாக என்ன செய்யும், ஆவி அவத்தைக்குள்ளே போகும். ஈஸியாக ஆவி அவத்தைக்குள்ளே போகிற மூலக்கூறுகளோட கொதிநிலை வந்து குறைவா இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய வெப்பநிலை ஒன்று கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
திரவத்தில் உள்ள மூலக்கூறுகளை ஆவியவத்தைக்குள்ள கொண்டு செல்றதுக்காக, அந்த இடைக்கவர்ச்சி விசைகளை மீறி ஆவியவத்தைக்குள்ள கொண்டு செல்றதுக்கு அதிக அளவு வெப்பநிலை வழங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆகவே ஆவிப்பரப்பு கூடிய திரவங்களோட கொதிநிலை வந்து குறைவாய்க்கும். ஆகவே இந்த இடத்துல வைட கொதிநிலை வந்து எக்ஸ்ட்ரா கொதிநிலை விட குறைவாய்க்கும். ஆகவே இங்க இந்த இடத்துல பாருங்க, அமைப்பு வந்து XY ஒண்டா இக்கிற நேரம், XY ஒன்றுன்னு சொன்ன மீனிங் என்னது? அந்த குறித்த திரவம் வந்து வையை மாத்திரம் கொண்ட ஒரு திரவமா இக்கும். ஆகவே இந்த ஆவியவத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வை மாத்திரமே காணப்படும். இந்த குறித்த திரவம் கொதிக்கிற வெப்பநிலை வந்து அந்த தூய திரவத்துல கொதிநிலையா இக்க போகுது, வைட கொதிநிலை. அதே மாதிரி இங்கால மாறி வரும். எக்ஸ் எக்ஸ் பெருமானம் ஒன்றுன்னு சொன்னால் மீனிங் என்னது? இங்க திரவத்துல எக்ஸ் மாத்திரமே காணப்படும். ஆகவே இவ்வாறான ஒரு திரவம் கொதிக்கிற வெப்பநிலை வந்து அந்த குறித்த திரவத்துல தூய கொதிநிலையா ஐக்கியமாகவே எக்ஸிட தூய கொதிநிலை. இங்கே எக்ஸ்ட கொதிநிலை வந்து அதிகமாக ஐக்கியம். XY ஆகிய இரண்டையும் கொண்ட ஒரு குறித்த திரவ கலவை ஒன்று எடுப்போம். எக்ஸ் கமா ஒய் இரண்டு டைமே 0.5 0.5 அமைப்பையும் கொண்ட ஒரு கலவை எடுத்தா சரியா நடுவில் நீங்கள் தொடங்குவீங்க. ஓகே, இப்படியான ஒரு கலவையை வந்து கொதிக்க வைக்கிற நேரம் என்ன நடக்கும்? கீழுள்ளது வந்து திரவாவத்தை, இந்த இடத்துல திரவாவத்தை ஆவியவத்தையோட சமநிலையில காணப்படும். மேலே வந்து ஆவி மாத்திரம் காணப்படும். ஆவி இப்படியான ஒரு கலவையை கொதிக்க வைக்கிற நேரம் தொடர்ச்சியாக வெப்பநிலை அதிகரிக்கிறீங்க. ஆகவே வெப்பநிலை கூடிட்டே போகும். ஒரு கட்டத்துல அது திரவ பவுண்டரியை தொற்ற நேரம் அந்த குறித்த கலவை வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். ஆகவே கலவைக்குள்ள எக்ஸ் கேஸும் ஒய் கேஸும் வரும். ஆகவே இப்போ ஆவியவத்தைக்குள்ள எக்ஸ் கேஸ் ஒய் கேஸ் ஆகிய இரண்டு கூறுகளுமே காணப்படும். இந்த இரண்டுமே வந்து அந்த கொதிக்கிற குறித்த வெப்பநிலையில காணப்படும். இந்த இடத்துல டி வெப்பநிலைன்னு எடுத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல ஆவியவத்தையும் கூட டி வெப்பநிலையில காணப்படும். ஓகே, இப்போ ஆவியவத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த கூறு அதிக அளவில் காணப்படும்? ஓகே, அதை பார்க்கறதுக்காக நாங்கள் என்ன செய்வோம்? அதே வெப்பநிலையில ஆவியவத்தையில காணப்படுற கூறுகளை கணிக்கிறதுக்காக ஆவி பவுண்டரி, அந்த வேப்ப பவுண்டரியை நாங்கள் கீழே எக்ஸுக்கு கனெக்ட் பண்ணுவோம். கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நேர்கோடுன்னு வரீங்க. கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 0.75ன்னு ஒரு பெருமானம் எடுப்போம். 0.75 இருந்தால் 0.25. ஓகே, இப்போ பாருங்க, ஆவியவத்தையில அதிக அளவு காணப்படுறது வை கூறு. ஆவியவத்தையில அதிகம் வையம் குறைந்த அளவு எக்ஸும் தான் காணப்படும். பகுதிப்பட காய்ச்சி வடித்தல் செயல்முறை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியான கொதித்தல், அடுத்து ஒடுங்கல் செயல்முறைகள், மீள மீள இது மாதிரி சைக்கிள் செய்துட்டே போவாங்க. கொதித்தல் ஒடுங்கல் கொதித்தல் ஒடுங்கல்னு சொல்லி இப்படி தொடர்ச்சியாக செய்துட்டு போக பகுதிப்பட காய்ச்சி வடித்தல் நிரல்ல இருந்து வைக்கூரை வந்து தூய நிலையில பிரித்தெடுப்பு செய்யலாம். இங்கேயும் உங்களுக்கு பார்க்கலாம். இந்த இடத்துல வைக்கூறு திருப்பி ஒருக்கா அது என்ன செய்யும்? ஒடுங்கும் ஒடுங்கும். ஆகவே கீழே வரும். திருப்பி அந்த திரவம் இந்த வெப்பநிலையில வச்சு கொதிக்கும். ஆகவே கொதிக்கிற அந்த ஆவி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆவியவத்தையில மீள மீள என்ன செய்யும்? வை வந்து செறிவாக்கப்படும்.
திருப்பி ஒருக்கா இப்படி ஒரு கலவை பெறப்படும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் y அதிக அளவு காணப்படும், எக்ஸ் வந்து குறைவாக காணப்படும். ஓகே, பேசிக் ஐடியா இதுதான். ஆகவே பகுதிப்பட காய்ச்சி வடித்தல்ல வந்து தொடர்ச்சியாக ஒரு குறித்த கலவை வந்து கொதித்தல் ஒடுங்கல் செயல்முறைக்கு உட்படுத்தப்படும். அவை இந்த இடத்துல ஆவிப்பரப்பு எதுக்கு கூடவோ அந்த குறித்த ஆவிப்பரப்பு கூடிய கூறு வந்து பகுதிப்பட காய்ச்சி வடித்தல் நிரல்ல இருந்து வேறாக்கப்படும். ஆவிப்பரப்பு குறைந்த கூறு வந்து கீழே குடுவைக்குள்ள வேறாக்கப்படும். தூய நிலைகள்ல பிரித்தெடுப்பு செய்யப்படும்.